<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. ஒல்லும் கருமம் உடற்றுபவர் கேண்மை சொல்லாடார் சோர விடல். அப்படின்னு என்ன அர்த்தம்? ஒரு செயல் வந்து அவர் நமக்கு முடிச்சு தரலாம், சரிங்களா? முடியக்கூடிய ஒரு செயல் தான், சரிங்களா? ஒல்லும் அப்படின்னு சொன்னா முடியும், கருமம் அப்படின்னா ஒரு செயல். அதை கூட என்ன பண்றாராம்? உடற்றுபவர் அப்படின்னு சொன்னா முடியாதபடி வந்து கெடுக்கிறாராம். நம்ம நண்பர் அப்படின்ற ஒரு போர்வையில நம்மளால் முடியக்கூடிய ஒரு செயல், அதை கூட வந்து ஒருத்தர் வந்து கெடுத்துக்கிட்டே இருக்கிறார் அப்படின்னு சொன்னா, ஒல்லும் கருமம் உடற்றுபவர் கேண்மை நட்பு, அவர்களுடைய நட்பு வந்து நம்ம என்ன பண்ணணுமா? சொல்லாடார் சோர விடல் அப்படின்னு சொன்னா அவர்களிடம் சொல்லிக் கொள்ளாமலே அந்த நட்பை விட்டு விடணுமா. ஏன்னா கூட இருந்து நம்ம செயலை என்ன பண்றான், கெடுத்துக்கிட்டு இருக்கான். அப்படிப்பட்ட நட்பு நமக்கு தேவையே இல்லை. அவங்ககிட்ட சொல்லாமலே அந்த நட்பை விட்டு விடுங்கள் அப்படின்னு யார் சொல்றா? நம்ம வள்ளுவர் சொல்றார். சரிங்களா? நன்றி, வணக்கம்.